ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டே டு லைஃப்பில் நிறைய கொஸ்டின் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா தமிழில். அதுவே கன்னடாவில் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் க்ரியேட் பண்ணலாம், அதோடைய மீனிங் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்றது வந்து காமனாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கன்னடாவில் என்னன்னா என்னது? ஏனோ இல்லைங்களா? கன்னடாவில் என்னது? ஏனோ. இப்போது என்ன வேணும் அப்படி கேட்குறோம் கேட்குறோன்னா ஏனு பேக்கு, உங்களுக்கு என்ன வேணும், நிமಗೆ ಏನು ಬೇಕು அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஏனோ என்ன. ஏன் அப்படின்றது ஏன் அப்படின்றது வேற, ஏனோனா என்ன கன்னடாவில். அதுவே தமிழில் ஏன் வருது பாருங்க, அதுக்கு வந்து கன்னடாவில் யாக்கே அல்லது ஏகே. ஓகேங்களா? ஏகே யாக்கே அப்படி சொல்லலாம். மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுறது யாக்கே அப்படின்னா ஏன். யாருன்னா யாரு, யாருன்னா யாரு. இது வந்து ரூ வரும், இங்கே இரு வரும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. எப்பொழுது, எப்பொழுது அப்படின்றதுக்கு யாவாகா. எப்பொழுது யாவாகா, எப்பொழுதுனா யாவாகா. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ யாருன்றதுக்கு யாரோ, ஏனுன்றதுக்கு யாக்கே, என்னன்றதுக்கு ஏனோ. இப்போ அப்படின்றதுக்கு இப்போ மீன்ஸ் இப்பொழுது அப்படின்றதுக்கு ஈகா. எப்பொழுதுன்றதுக்கு யாவாகா, இப்போ இப்பொழுது அப்படின்றதுக்கு ஈகா. ஓகேங்களா? இப்பொழுதுன்றதுக்கு ஈகா. அப்பொழுது, அப்போ அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அப்பொழுது அப்படின்றதுக்கு ஆகா. ஈகானா இப்போ, ஆகானா அப்போ. எங்கே அப்படின்றதுக்கு எங்கே அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லி. ஓகேங்களா? எல்லி, எங்கே, எல்லி, எங்கே, எல்லி. அங்கே, அல்லி, அங்கே, அல்லி. எங்கேனா எல்லி, அங்கேனா அல்லி. ஓகேங்களா? அல்லி. இங்கே அப்படின்னு சொல்கிறோன்னா இங்கே அப்படின்னு சொல்கிறோன்னா இல்லி. இங்கே இல்லி. இங்கேனா என்னது? இல்லி. எங்கேனா எல்லி, அங்கேனா அல்லி, இங்கேனா இல்லி. ஸோ இந்த லீ ஒரே இதுதான் வருது. முன்னாடி வர ப்ரிஃபிக்ஸ் அந்த சவுண்ட்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகுது இல்லைங்களா? எங்கே எல்லி, அங்கே அல்லி, இங்கே இல்லி. தமிழில் வர அதுவே அந்த ஃபஸ்ட் லெட்டர் தான் இங்கேயும் வருது. எப்படி அப்படின்றதுக்கு எப்படி அப்படின்றதுக்கு ஹேகே.
எப்படின்றதுக்கு ஹேகே. ஓகேங்களா? ஹேகே. அதுவே வந்து இன்னொரு இதில் ஹெங்கேன்னு சொல்லலாம். அப்படி, அப்படி சொல்லுவோம் பாருங்க. அப்படின்னா எப்படி, அப்படி. அப்படி மீன்ஸ் ஆகே, ஆகேன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆகே, ஆகேன்னா அப்படி, அப்படின்னா ஹங்கே. இப்போ இங்கே வந்து ஹேகே எப்படி, ஹேகே அப்படி, ஹாகே. ஹாகே இல்லை ஆகே, ஆ ஆ சவுண்ட் வரும், ஆகே. இப்படி, இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஓகேங்களா? இப்படின்றதுக்கு ஈகே. ஸோ இந்த ஃபஸ்ட் லெட்டர்ஸ் தான் வந்து தமிழில் வர ஃபஸ்ட் லெட்டர்ஸ் தான் கன்னடாலேயும் வருது பாருங்கள். ஆனால் அதுக்கு மேலே வர்றது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது இல்லைங்களா? ஈகே அல்லது இங்கே அப்படின்றதுக்கு ஆகே அல்லது அங்கே. நெக்ஸ்ட்டு எவ்வளவு அப்படின்றதுக்கு எஸ்டு. எவ்வளவு அப்படின்றதுக்கு எஸ்டு. ஓகேங்களா? எவ்வளவுன்னா எஸ்டு. இவ்வளவு, இவ்வளவு அப்படின்னா இவ்வளவு அப்படின்னா இஷ்டு, இஷ்டு. ஓகேங்களா? இவ்வளவுன்னா இஷ்டு. இதுலேயும் பாருங்கள், எவ்வளவு ஏ சவுண்டு தான் இதுக்கும் வந்துக்குது, எஸ்டு. இவ்வளவுன்றதுக்கு இஷ்டு, இ சவுண்டு தான் வருது. அவ்வளவு அப்படின்றதுக்கு அவ்வளவு அப்படின்றதுக்கு அஷ்டு. ஓகேங்களா? அவ்வளவு அப்படின்றதுக்கு அஷ்டு, இவ்வளவுன்றதுக்கு இஷ்டு, எவ்வளவுன்றதுக்கு எஷ்டு. எல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாம் அப்படின்னா எல்லாம் தான் வரும். இங்கே வந்து நம்ம இம் சொல்கிறோம், இங்கே எல்லா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இங்கே எல்லாம் அப்படின்னு சொல்கிறோம், இங்கே எல்லா. யாருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? யாருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருகே. இந்த கே வந்து கூக்கு வருது. ஓகேங்களா? அந்த கூ வருது பாருங்கள், யாருக்குன்னும் போது யாரு கே, யாரிகே. யாருடைய, யாருடைய அப்படின்னு கேட்போம் பாருங்க. அதுக்கு வந்து யார் உடைய. ஓகேங்களா? அதுக்கு என்ன கன்னடாவில் சொல்லலாம்னா யாரா. அதாவது யாருக்குன்னும் போது யாருக்கே, யாருடையன்னும் போது யாரா, யாருடையது. ஓகேங்களா? யாருடையது, யாருடைய அதுக்கும் யாருடையதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க இல்லைங்களா? இப்போ யாருடையன்னும் போது யாரான்றோம், யாருடையதுன்னும் போது யாரது, யாரது அப்படி கேட்கலாம். இது யாரது, ಈ பென்சில் யாரது. ஓகேங்களா? யாரதுன்னா யாருடையது. இன்னும் அப்படின்றதுக்கு இன்னும், இன்னும். நம்ம இங்கே இம் யூஸ் பண்ணுவோம், இவங்க எந்த எண்டிங்லும் இம் யூஸை பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னும். மற்றும் அப்படின்றதுக்கு மத்து.
மற்றும்ன்றதுக்கு மத்து, இன்னும்ன்றதுக்கு இன்னும், இன்னும் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னும் என்ன வேணும் அப்படின்னு கேட்போம் தமிழில். இன்னும் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு இன்னும் ஏனு பேக்கு, இன்னும் ஏனு பேக்கு, இன்னும் ஏனு பேக்குன்றதை இன்னேனு பேக்கு அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். மற்றும் என்ன வேணும், இன்னும் என்ன வேணும்னு கேட்கலாம். கன்னடாவில் மத்தேனு பேக்கு அப்படியும் கேட்கலாம். இன்னும் ஏன், இன்னும் ஏன் அப்படின்றதுக்கு ஏன்ன்றதுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? யாக்கே பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இன்னும்ன்றதுக்கு இன் யாக்கே, இன்னும் யாக்கே தான் வந்து நம்ம ஸ்போக்கனில் இன் யாக்கே அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஏன் அப்படின்றதுக்கு, மற்றும் ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மத்தி யாக்கு. ஓகேங்களா? மத்தியாக்கே, மத்யாக்கே, மத்து யாக்கே அப்படின்றத தான் மத்தியாக்கே அப்படின்னு சொல்கிறோம் ஸ்போக்கனில். இன்னும் யார் அப்படின்றத, இன்னும் யார் அப்படின்றத இன்னும் யாரு, இன்னும் யாரு. ஆனால் ஸ்போக்கனில் இன் யாரு, இன் யாரு. மற்றும் யார் அப்படின்றத மற்றும் யார் அப்படின்றத மத்து யாருன்றத மத்யாரு, மத் யாரு. மற்றும் யாருன்றத மத்யாரு. இன்னும் யாருன்றத இன் யாரு. இன்னும் எப்போ அப்படின்றதுக்கு இன்னும் எப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னுன்றதுக்கு இன்னும், எப்பொழுது அப்படின்றதுக்கு யாவாகா, இன் இன்னும் யாவாகான்றது இன் யாவாகா. ஓகேங்களா? இன்னும் எங்கே அப்படின்றதுக்கு இன்னும் எங்கே அப்படின்றதுக்கு இன்னும் எங்கேன்றதுக்கு எல்லி. ஓகேங்களா? இன்னெல்லி. ஓகேங்களா? இன்னும் எல்லின்றதா இன்னெல்லி அப்படின்னு சொல்லலாம். மற்றும் எங்கே அப்படி கேட்குறதுக்கு மத்து, மற்றும்ன்றதுக்கு மத்து இல்லைங்களா? எல்லின்றதுக்கு எல்லி, மத்தெல்லி அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். மத்து எல்லி அப்படின்றத விட மத்தெல்லி. இன்னும் எப்படி, இன்னும் எப்படிங்க அப்படின்னு கேட்குறதுக்கு இன்னுன்றதுக்கு இன்னும், எப்படின்றதுக்கு ஹேகே. ஸோ இன்னேகே அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஹேகேவும் கரெக்ட் தான். ஸ்போக்கனில் ஹின்னேகே அப்படின்னு சொல்லலாம். மற்றும் எப்படி அப்படின்னு கேட்குறதுக்கு மத்தி ஹேகே, மத்தி ஹேகே அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? மத்தேகே அப்படின்னு கேட்கலாம். மற்றும் எப்படின்றதுக்கு ஸோ இந்த எப்படி, எங்கே இதெல்லாம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னும் மற்றும்ன்றதுக்கு தான் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இன்னும் அப்படின்னா இன்னும், மற்றும் அப்படின்னா அந்த இம்மை மட்டும் எடுத்துகிட்டு மத்து அப்படின்னு போட்டுடலாம். இன்னும் எவ்வளவு அப்படின்றதுக்கு இன்னும் எஷ்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றும் எவ்வளவு அப்படின்னு சொல்கிறதுக்கு மத்து எஷ்டு அப்படின்னு சொல்லலாம். மத்தெஷ்டு, இன்னெஷ்டு அது மாதிரி கேட்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து மற்றும் எங்கே அப்படின்றத மத்து எல்லின்றோம் இல்லைங்களா, ஆனால் மத்தெல்லி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து மத்தெஸ்ட்டுன்றதை மத்தெஸ்ட்டு, மற்றும் எவ்வளவுன்றதை. இன்னும் யாருக்கு, இன்னும் யாருக்கு வேணும் அப்படின்றதுக்கு இன்னும் யாருக்கே பேக்கு, இன்னும் யாருக்கே பேக்கு அப்படி கேட்கலாம். இன்னும் ஏதேனும் வேணுமா, இன்னும் எதனா வேணுமா அப்படின்னு கேட்போம் பாருங்கள். அதுக்கு தான் இன்னும் அப்படின்றதுக்கு இன்னும், ஏதேனும்ன்றதுக்கு ஏனாத்ரு, பேக்கான்றதுக்கு சாரி வேணுமான்றதுக்கு பேக்கா, இன்னும் ஏனாத்ரு பேக்கா, இன்னும் ஏனாத்ரு பேக்கா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன் இல்லா, ஏன் இல்லா. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைன்றதுக்கு ஏன் இல்லா. இன்னும் ஏனாದ್ರೂ ಬೇಕಾ, மற்றும் ஒன்றும் இல்லை, மற்றும் ஒன்றும் இல்லைன்றதுக்கு மத்து, ஒன்றும் இல்லை அப்படின்றதுக்கு ஏனு இல்லா, மத்து ஏனு இல்லா, மத்து ஏனு இல்லா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எல்லா வேர்ட்ஸ்க்கும் எல்லா கொஸ்டின் வேர்ட்ஸுக்கும் உங்களுக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கும் அது ஞாபகத்தில் இருக்கும். நீங்களும் வந்து சரளமாக kannada கற்றுக்கலாம், பேசலாம். இன்னொரு ஒரு நல்ல வீடியோட உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.